காய்ப்புத்தன்மை இழந்து காயிற கண்டிஷன் இருந்தது. அடித்த உடனே பார்த்தீங்கன்னா 2 நாள் 3 நாளில் ரிசல்ட் தெரியாது. இன்னைக்கு தண்ணி அதுக்கு போட்டு தண்ணி விட்டீங்களா? சரி, அந்த தண்ணி பாயிட்டு இன்றைக்கி வியாழக்கிழமை தானே ஆகுது. நம்ம பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு பார்ப்போம் காலையில் என்ன பண்ணுதுன்னு. அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி நேற்று பாஞ்சுலாங்கண்ணா. சரி, ஈரம் இருக்கிறப்பலே வச்சுருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். ம், வச்சுட்டுங்களா? ஆ சரி.
மருந்து இமீடியட்டாக மருந்து இமீடியட்டாக பார்த்தா போதும். வெயில் கொஞ்சம் வந்துடும். வெயில் அதிகமாக இருக்குது.
வாரத்தில்
வேகமாக இதே மாதிரி செலவு. அப்போ 5 மூட்டை வரது உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆர்டர் இருக்குல்லங்க.
இந்த
முக்கும இந்த அட்டு பிஞ்சு. இப்போ இது ஏதோ ஒரு சூழ்நிலை மாறினதுனால அந்த புழுவுக்கு மருந்து போட்டதுனால அந்த பூ பூரம் போச்சு பார்த்தீங்களா?
ஆமாம்.
இந்த பூ ஒன்றும் இல்லாமல் ஒரு
ஏனுங்க வெங்கடேஷ்,
என்ன? சரிங்க.
நம்ம இந்த மருந்துனால தான் மாற்றுறோம்.
அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்குதுன்னா சிம்ரிச் கீழே ஆமாம் 5 ml கொடுத்துடலாம். சிம்ரிச் கொடுக்கும்போது ஃபுல் க்ரீன்ஸ் வந்துடுங்க.
சிம்ரேஜ் வந்து வேறு கொடுத்துலாங்கிறீங்களா?
வேறு செடி அஞ்சு கொடுத்தா போதுமில்லைங்க உங்களுக்கு.
இப்போ இது போதுங்கண்ணா. ஸ்ப்ரே பண்ணலைன்னா இது வந்து வெள்ளை அடிச்சிட்டே இருக்குன்றீங்க.
வெள்ளை அடிச்சிடும்.
ஓ, உங்கள் பேருங்கண்ணா? ஆமாங்க.
பேர் குமாரசாமிங்க.
ஊருங்கண்ணா?
ஊர் செந்தலையம்பாளையம், வெள்ளை கோயில்.
இல்லை கோயில். இப்போ நம்ம நெட்சர்ஃப் பயோஃபிட் ப்ராடக்ட்டு நம்ம தோட்டத்துக்கு உபயோகப்படுத்திட்டு இருக்கிறோம் இல்லைங்களா முருங்கைக்கு.
ம்,
ஃபஸ்ட்டு கீழே என்ன கொடுத்தாங்கண்ணா?
ஃபஸ்ட்டு ஷெட்டு, அதாவது இந்த மரத்துக்கு தகுந்த மாதிரி ஷெட்டு, கடலை புண்ணாக்கு,
சரிங்க. சரிங்க.
கல்ச்சர்.
கல்ச்சர்.
இதை தண்ணியில் கலக்கி ஒரு 24 மணி நேரம் ஊற வச்சு முதல்ல செட்டை போட்டு கலக்கி வச்சுட்டோம்.
சரிங்க. சரிங்க.
கல்ச்சரை மரத்துக்கு கொடுக்கும்போது ஊற்றி கலக்கி ஒரு மரத்துக்கு 5 லிட்டர்
சரிங்க. தண்ணி விட்டுட்டு ஈரத்தில் ஊற்றிருப்பீங்க.
தண்ணி விட்டது போட ஈரத்தில் மரத்தை சுற்றி ஊற்றிட்டோம். அது ஃபஸ்ட்டு, அதாவது அதை கொடுத்து இன்றைக்கி 30 நாள் ஆச்சுங்க.
சரிங்க.
அதுக்கு அடுத்தது சிம்ரேஜும் பயோ 99 ஒரு சிம்ரேஜு 30 ml, bio 5 ml, அது 2 டைம் அடிச்சிட்டோம்.
சரிங்க.
சாயங்கால நேரம், காலையில் அடிக்கலை.
சரிங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா லாரி சைடும் பயோ 99 கலந்து அதுவும் ஒருக்கா அடிச்சிருக்கோம். இப்போ டோட்டலாக மருந்து 3 டைம் அடிச்சிருக்கோம்.
வேறு கொடுக்கறது வந்து அதை கொடுத்துட்டு, ரெண்டாவது இது கொடுத்தாச்சுன்னா ரேப்பப் வந்து அதே மாதிரி ஒருக்கா கொடுத்தாச்சு.
ரேப்பு இப்போ எவ்வளோ எம்எல் கொடுத்துருக்குங்க மரத்துக்கு?
ரேப்பப் வந்து மரத்துக்கு 30 ml.
30 ml.
ம்.
இப்போ இதுக்கு முன்னாடி ரசாயனம் தான் பயன்படுத்திட்டு இருந்தோம் இல்லைங்களாங்கண்ணா?
இதுக்கு முன்னாடி நாங்கள் சாணி குப்பை, ஆட்டு எரு இதுதான் கொடுத்துருக்கோம்.
ரசாயனம் எதுவுமே போகல.
ரசாயனம் போட்டது அதாவது 20க்கு 20, 16க்கு 16லாம் போட்டு ஒரு வருஷம் ஆச்சுங்க.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாம். இப்போ இந்த வருஷம் வந்து அதாவது ஆகஸ்ட்டு செப்டம்பர், போன வருஷம் செப்டம்பரில் கொடுத்தது. அதுக்கு பிற்பாடு வந்து கெமிக்கல் கொடுக்கல.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோடை மே 9 தேதி ஆச்சுங்க.
ம்.
இந்த கோடையில் நம்ம உரங்கள் கொடுத்தனால உங்களுக்கு பெனிஃபிட்னு சொன்னால் என்ன சொல்ல முடியுங்க?
இப்போ நம்ம உரத்தை கொடுத்ததுனால தான் நம்ம தண்ணி வசதி இருக்கிறதுனால இப்போ அந்த வெறும் தண்ணி மட்டுமே விட்டுருந்தா மரத்தை வந்து இந்த கிளைமேட்டில் பார்க்க முடியாது.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதாவது மரம் வெள்ளை அடிச்சிடும், வெயிலுக்கு தாங்காது, காய் வெள்ளை அடிச்சிடும்.
சரிங்க. சரிங்க.
இப்போ அதையெல்லாம் குறைச்சிருக்குது.
சரிங்க.
இப்போ மரம் வந்து கருப்பாக இருக்குது, லேசாக பூ பிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் விட்டுருக்கு. இது இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் காற்று, அதாவது மேகாற்று ஆரம்பிச்சிச்சுன்னா இயற்கையாகவே அந்த பூவெல்லாம் பிஞ்சு ஆகும்.
சரிங்க.
காற்று அடிக்காத கூட பிஞ்சே ஆகாது. இப்போ நம்ம மருந்து கொடுத்ததுனால லேசாக பிஞ்சாயிருக்கு.
பிஞ்சாயிருக்குது.
ம்.
மருந்து கொடுத்தாலும் வித்தியாசம் தெரியுதுங்க.
வித்தியாசம் தெரியுது.
ஓகேங்க.
இப்போ நம்மளுக்கு இதுக்கு மருந்து ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக 30 நாள் ஆச்சு இன்றைக்கி.
சரிங்க.
ம்.
அதனால் செடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோடையில் ஒரு வாடல் இல்லாமல் மலர்ச்சியாக இருக்குது.
ம்.
பூ பிஞ்சு அதிகமாக வருது.
ம். இப்போ அந்த பிஞ்சு வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் நம்ம. ஓகே.
நம்ம வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா என்பிகே கொடுக்கணும் இல்லைங்களாங்கண்ணா?
அடுத்து கீழே வேறு கொடுக்குறது
சத்து சத்து என்பிகே கொடுக்கணும்.
என்பிகே உரம் கொடுக்கணும்.
அது கொடுக்கும்போது இன்னும் பார்த்திங்கன்னா காய் ஊக்கம் வரும், வெயிட்டு சைனிங் எல்லாமே கிடைக்கும். இன்னும் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஒரு ரேஞ்சு வந்துட்டு அடுத்து என்பிகே கொடுத்துட்டோம்னா எவ்வளோ மரங்கண்ணா நம்மளது?
இங்கே 100 மரம் இருக்குங்க.
100 மரம்.
ம்.
உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது.
ம்.
கட்டாயம் நம்ம ப்ராடக்ட் வந்து 100% வந்து வேலை செய்யுதுங்கிறது.
அதாவது இந்த 100 மரத்துக்கு கொடுத்து நல்லா இருந்ததுன்னா இன்னும் இவங்களது ஏரியா பெரிய அளவில் இருக்குது.
சரிங்க.
இவங்களுடைய ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய இருக்கிறாங்க. ஆனால் இது நல்லா இருந்ததுன்னா வெளியில் சொல்கிறோன்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா போன ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே வந்து ஒரு 2-3 ஃபீல்டு வெளியில் சொல்லிட்டாங்க. அவங்களும் இவங்க சொல்கிற நம்பிக்கையில் இவங்க வச்சுருக்கிற அந்த அவங்க பழகிக்கிற பழக்கம் வந்து நீங்கள் சொன்னால் சரியாக இருக்குது, நாங்கள் ரிசல்ட் பார்க்க வேண்டியதில்லை, நாங்கள் கொடுத்துக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி தென்னை விவசாயிங்க கூட 2 பேர் வர சொல்லிட்டு பார்க்குறதுக்காக வந்துருக்காங்க.
ஓகே, நன்றிங்க.
அண்ணா.